அன்புக்குரிய நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்களை சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த காணொளியில நாம பார்க்க இருக்கக்கூடியது பாடம் இருபத்தி ஒன்று கன்னியா லக்கணம் யோகாதிபதிகள் யார், பாதகாதிபதி யார், மாரகாதிபதி யார், லக்கண அசுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் யார் யார், இதைத்தான் பார்க்க போகிறோம். இதற்கு அடுத்த காணொளியாக நாம் சொல்லியிருக்கக்கூடிய அந்த யோகாதிபதி, மாரகாதிபதி, பாதகாதிபதி, லக்ன அசுபர்கள் எப்படி இருந்தால் நன்மையை செய்யும். அடுத்து மூன்றாவது வீடியோவாக இதே லக்கணத்திற்கு கன்னியா லக்கணம் உதாரண ஜாதகத்துடன் பலன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது. நான்காவது வீடியோவாக அதற்கான பரிகாரம், யோகாதிபதிகள் ஏதாவது அந்த ஜாதகத்தில் வலுவிழந்திருந்தாலோ அல்லது வேறு எதுவும் தோஷங்கள் இருந்தாலோ அதற்கான பரிகாரங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது. இப்படி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நான்கு நான்கு காணொளியாக வந்து கொண்டிருக்கிறது. அது ஏற்கனவே சிம்ம லக்கணம் வரைக்கும் நம்ம போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கு கன்னியா லக்கணம் யோகாதிபதிகள் ஏற்கனவே நாம் சொல்லியிருந்த மாதிரி ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் யோகாதிபதிகளாக வருவார்கள். இந்த ஒன்றாம் ஆதிபத்தியமோ ஆறாம் ஆதிபத்தியமோ அல்லது ஐந்தாம் ஆதிபத்தியமோ ஆறாம் ஆதிபத்தியமோ அல்லது ஒன்பதாம் ஆதிபத்தியமோ ஆறாம் ஆதிபத்தியமோ ஒரே கிரகம் பெற்று வந்தால் அது மட்டும் லக்கண அசுபர்களாகத்தான் இருப்பார்கள். ஆகையினால அதை மெயினில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கன்னியா லக்கணத்துக்கு அப்படி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு ஆறாம் ஆதிபத்தியமும் பெற்று வருகிறார். அதற்காக முன்னோட்டமாக இதை சொல்லியிருக்கிறேன். சரி வாங்க இப்போ பார்க்கலாம். லக்கணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய புதன் யோகாதிபதி, எழுதிக்கோங்க. அடுத்து ஐந்தாம் அதிபதியும் யோகாதிபதியாக வருவார்னு சொல்லியிருக்கிறோம். இங்க ஐந்தாம் ஆதிபத்தியம் மகரம், அந்த அதிபதி சனி. அதே ஆறாம் ஆதிபத்தியமும் பெற்று இதே சனி வருகிறார். இப்பதான் சொன்னேன், ருணரோக சத்துருஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ஆறாம் பாவகம் அதிபதியாக லக்னாதிபதியும் வந்தாலும் நல்லவர் கிடையாது. பஞ்சம கோணாஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய ஐந்தாம் ஆதிபத்தியமும் பெற்று வந்தாலும் நல்லா இருக்காது. நவகோணாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஆறாம் அதிபதியுமாக ஒரே கிரகம் வந்தாலும் லக்கண அசுபர் தான் அந்த கிரகம். அந்த வகையில் ஐந்துக்கும் ஆறுக்கும் அதிபதியான சனி கன்னியா லக்கணத்திற்கு லக்கண அசுபரே. அதனால அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிற யோகத்தை செய்யாது, அதை விட்டுறலாம். அடுத்தபடியாக இந்த ஜாதகத்துக்கு ஒன்பதாம் பாவகம் ரிஷபம், ரிஷப அதிபதியான சுக்கிரன் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். ஆகையினால் இந்த சுக்கிரன் யோகாதிபதியாக செயல்படுவார். ஆகையினால கன்னியா லக்கணத்துக்கு யோகாதிபதி யார் யாரு? புதனும் சுக்கிரனும், இந்த ரெண்டு பேர் தான். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த கன்னியா லக்கண ஜாதகர்களுக்கு பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்த்துடலாம். உபய லக்கணமாக இருப்பதனால் ஏழாம் பாவகம் என்று சொல்லப்படக்கூடிய மீனம் அது பாதகஸ்தானம். அந்த அதிபதி குரு பாதகாதிபதியாக வருவார். எழுதிக்கோங்க. கன்னியா லக்கணத்திற்கு பாதகஸ்தானம் மீனம், அதன் அதிபதி குரு அப்படின்னு எழுதிக்கோங்க. சரியா? ஓகே. அடுத்தபடியாக மாரகாதிபதி. எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் ரெண்டாம் பாவகமும் ஏழாம் பாவகமும் மாரகஸ்தானம் எல்லா லக்கணத்துக்கும் பொது. எக்ஸ்ட்ரா வரக்கூடியது, அதிகப்படியாக வரக்கூடியது உபய லக்கணத்திற்கு மூன்றாம் பாவகமும் பதினோராம் பாவகமும். கமெண்ட்ஸ்ல கே சொல்லியிருந்தாங்க, சரலக்கணத்திற்கு ரெண்டு ஏழும், ஸ்திர லக்கணத்துக்கு மூணும் எட்டும், உபய லக்கணத்துக்கு ஏழும் பதினொன்னும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. சரியா? இது வந்து ரெண்டு ஏழு பொது, மூணு பதினொன்று அடிஷனலாக வந்துடும். ஆக இந்த ஜாதகத்துக்கு மாரகாதிபதியாக வரக்கூடியவர் ரெண்டாம் இடத்த அதிபதி ஏற்கனவே திரிகோணஸ்தானம் பெற்றதனால் ரெண்டாம் பாவகம் இங்கு மாரகத்தை செய்யாது. அந்த விதிப்படி அது விலகிறோம். அடுத்தபடியாக ஏழாம் பாவகமாக இருக்கக்கூடிய குரு இங்க பாதகாதிபதியாக வந்துட்டார். பாதகாதிபதினாலே கெட்டவர் தான், மாரகாதிபதினாலே கெட்டவர் தான். சரியா? அடுத்தபடியாக மூன்றாம் பாவக அதிபதியான விருச்சிகம் அதிபதி செவ்வாயும் பதினோராம் பாவக அதிபதியான சந்திரனும் இந்த ஜாதகர்களுக்கு மாரகாதிபதியாக செயல்படுவார்கள். அப்போ மாரகாதிபதி யாரு? குரு, செவ்வாய், சந்திரன், இந்த மூன்று பேர் தான். ஏற்கனவே குரு பாதகாதிபதியாகவும் வந்துட்டார். சரியா? ரைட். அப்போ எப்படி பார்த்தாலும் லக்ன அசுபர் தான் குரு. அடுத்தபடியாக மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அதிபதிகள் இந்த ஜாதகத்துக்கு யார் யார் வராங்களோ அவங்க லக்ன அசுபராக வந்துருவாங்க. மூன்றாம் பாவக அதிபதி எட்டாம் பாவக அதிபதியாகவும் வந்து ஏற்கனவே நம்ம கெட்டவர், லக்னாசுபர், மாரகாதிபதி அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ செவ்வாய். ஆறாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய சனி ஐந்தாம் பாவக அதிபதி பெற்றிருந்தாலும் இவர் ருணரோக சத்துருஸ்தானாதிபதி என்கிற மகா கெட்ட இடமாக இருப்பதனால் ஆறாம் இடத்தை போலவே ஐந்தாம் பாவகம் மாறிடும். ஆகையினால சனியும் லக்கண அசுபர் தான்.
எட்டாம் பாவக அதிபதி செவ்வாய். ஏற்கனவே மூன்றாம் பாவக அதிபதியாகவும் நாம பார்த்துட்டோம். ஆகையினால செவ்வாயும் லக்கண அசுபரே. அதற்கப்புறம் இந்த லக்கணத்துக்கு பனிரெண்டாம் பாவகமாக சிம்மம். சிம்ம அதிபதியான சூரியனும் விரயஸ்தானாதிபதி என்கிற நிலையில் லக்கண அசுபராகவே இங்கே கருதப்படுகிறார். இப்போ கோர்வையாக பார்த்துடலாம். லக்கண அசுபர் யாரு? செவ்வாய், சனி, சூரியன். அவ்வளவுதான். சரிங்களா? ரைட். இப்போ மொத்தமாக மறுபடியும் முதல்ல சொல்லிடுறேன். கன்னியா லக்கணம் யோகாதிபதிகள் புதன், சுக்கிரன். அடுத்து பாதகாதிபதி குரு, மாரகாதிபதி செவ்வாய், குரு, சந்திரன். லக்கண அசுபர்கள் செவ்வாய், சனி, சூரியன். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர்கள் எப்படி இருந்தால் நல்லதை செய்யும், எப்படி இருந்தால் கெடுதல் செய்யாம இருக்கும், அதையும் நம்ம பார்த்துடலாம். நன்றி, வணக்கம். இது devaguru jothidam.